Welcome to H R B Riya channel. இன்றைக்கி அருமையான ஃப்ரைட் ரைஸ் ஒன்று செஞ்சிடலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பாருங்கள், கறியை பரட்டி வச்சுருக்கேன், நல்லா ஊறிடுச்சு. ஃப்ரைட் ரைஸுக்கு சிக்கன் தாம்மா ரொம்ப முக்கியம். பாருங்க, ஒரு நூறு கிராம் சிக்கன் எடுத்து பொடி பொடிசாக நறுக்கி நல்லா சுத்தமாக கழுவி சுத்தம் பண்ணி வச்சுருக்கேன். கொஞ்சம் இஞ்சி பூண்டு மசாலா சாமான், மிளகுத்தூள், ஜீரகத்தூள், மஞ்சத்தூள், ம மிளகாய்த்தூள் போட்டிருக்கேன். எல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் தான் போட்டிருக்கேன். இது கார்ன்ஃப்ளவர் மாவு. எல்லாத்தையும் ஒன்றா கொட்டி பிசைஞ்சு வச்சிடலாம். பாருங்கள், ஒரு கரண்டி இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கிறேன். இந்த மசாலா போட்டுக்கிறேன். கார்ன்ஃப்ளவர் மாவு, எலுமிச்சம்பழ சாறு கொஞ்சம், தேவையான அளவு உப்பு. இதை அப்படியே பிசைஞ்சு ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சிடலாம். ரைஸுக்கு தேவையான சாதம் குக்கரில் தான் ரெடி பண்ண போகிறேன். இப்போது கடாயில் எண்ணெய் சூடு பண்ணுறேன். அதில் இந்த சிக்கனை வறுத்து எடுத்துக்கலாம். சிக்கனை போட்டிருக்கேன், வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ அதே கடாயில் நெய் போட்டிருக்கிறேன். ஒரு கரண்டி நெய் போட்டிருக்கிறேன். அதில் வெங்காயம் போட்டுக்கலாம். வெங்காயம் கொஞ்சம் வதங்கினோடனே இஞ்சி பூண்டு போடலாம். இஞ்சி பூண்டு ஒரு கரண்டி போட்டுக்கலாங்க. இது செய்கிறது ஈஸி தாம்மா, எல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டாக்கா சீக்கிரம் செஞ்சிடலாம். கடையில் ஒரு ஃப்ரைட் ரைஸு நூறுரூவா விற்கிது, தொண்ணூறுரூவா விற்கிது. இந்த மாதிரி எல்லோரும் சாப்பிட்றதுக்கு வீட்டில் செஞ்சு சாப்பிடுங்க. வீட்டில் செஞ்சாக்கா நல்லாயிருக்கும், எல்லோரும் சாப்பிட்லாம். இப்போ ஐநூறுரூவாய்க்கு வாங்கணும்னு சொன்னாக்கா வீட்டில் ஒரு ஒரு அரை கிலோ சாதம் வடித்தா போதும். இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். நான் சாதத்தில் உப்பு போட்டு தான் குக்கரில் வச்சேன், அதனால் எனக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம்.
உப்பு அதிகமாக போயிட்டால் அப்புறம் நல்லா இருக்காது. இது பட்டை பட்டை ரெண்டு துண்டு, கிராம்பு ரெண்டு, அதையும் போட்டுக்கலாம். இது நல்லா வதங்கிட்டான். இப்போ ஓரளவுக்கு வதங்கிடுச்சு. கேரட்டு பீன்ஸு அரிஞ்சு வச்சுருக்கேன். அதில் ஒரு பச்சை மிளகா, தக்காளி ரெண்டு, மிளகுத்தூள் கொஞ்சம். மிளகுத்தூள் போட்டால் தான் கவுச்சி அடிக்காது, நல்லாயிருக்கும். இது நல்லா வதங்கிட்டான். வதங்கினவுடனே கொஞ்சம் மல்லிக்கீரை போட்டுக்கலாம். நல்லா வதங்கிட்டான். இப்போ நல்லா ஓரளவுக்கு வதங்கிடுச்சு பாருங்களா. இதில் கொஞ்சம் ம மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். அவங்கவுங்க காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. நான் கொஞ்சமாக தான் சேர்க்குறேன். மல்லித்தழை சேர்த்துக்கலாம். இதில் கொஞ்சோண்டு கரம் மசாலா இருந்தாலும் கொஞ்சோண்டு சேர்த்துக்கோங்க. இல்லை பட்டை கிராம்பு இந்த தூள் நுணுக்கி வச்சுருப்பாங்க, அந்த தூள் பவுட்ரு இருந்தாலும் அதையும் சேர்த்துக்கலாம். இப்போ தேவையான சாதத்தை சேர்த்துடலாம். நான் வந்து இன்றைக்கி புழுங்கரிசி சாதம், பொன்னி புழுங்கரிசி சாதம் தாங்க சேர்த்துருக்குறேன். பச்சரிசிலாம் போடலை. இதே நல்லாயிருக்கும், பசங்களுக்கு நல்லா உடம்புக்கு ஆரோக்கியமாக இருக்கும். இதை மாதிரி செஞ்சு கொடுங்க. தேவையான சாதம் போடுறேன். அடுப்பில் சிம்மு அடுப்பை சிம்மில் வச்சுட்டு இதை கிளறி கொடுங்க. இதுக்கு மஞ்சத்தூள் போட வேணாம். ஃப்ரைட் ரைஸுக்கு மஞ்சத்தூள் போட்டால் அவ்வளோக்கு இதாக தெரியாது.
பச்சை அரிசி சாதம்னா பச்சை அரிசியில் போடலாம், இல்லைன்னா புழுங்கரிசிலேயே நம்ம போட்டு செஞ்சிடலாம். இது நல்லா பிறண்டு வரட்டும். இது அஞ்சு நிமிஷத்தில் ரெடி. சாதம் கையில் வடித்த சாதம் இருந்தாக்கா அஞ்சு நிமிஷத்தில் ரெடி பண்ணிடலாங்க. நல்லா சுவையாக இருக்கும். கடையில் வாங்குற போலயே இருக்கும். நான் அதிகமாக கடையில் வாங்க மாட்டேங்க, பசங்களுக்கு வீட்டில் தான் செஞ்சு கொடுப்பேன். இப்போ இந்த முட்டையை இதில் கலந்துடலாம். இப்போது இந்த சிக்கனையும் அதில் போட்டுடலாம், வறுத்த சிக்கனை. அவ்வளோதாங்க. இதாங்க பிரைட் ரைஸு. செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். எல்லோரும் லைக் போட்டவங்க, ஷார்ட் வீடியோக்கெலாம் நிறைய பேர் லைக் போட்டிருக்கீங்க, கமெண்ட் பண்ணியிருக்கேங்க. எனக்கு உள்ளார்க்க போய் எடுத்து எனக்கு படிக்க தெரியலம்மா. எல்லாருக்கும் நன்றிம்மா. ஷார்ட் வீடியோக்கும் நீங்கள் ஆதரவு கொடுங்க, லாங் வீடியோக்கும் ஆதரவு கொடுங்க. அவ்வளோதாம்மா, அருமையான ஃப்ரைட் ரைஸ் ரெடி. இப்போ சாப்பிட்டு பார்த்துடலாமா? உதிரி உதிரியாக இருக்குது பாருங்க. சாதத்தை வந்து பொதுவாக எண்ணெயில் போட்டாவே வந்து உதிரி உதிரியாக வந்துடும். அதனால வந்து ஒன்றும் பயப்பட வேண்டிய. வாங்க ஃப்ரைட் ரைஸ் சாப்பிட்லாம். அருமையான ஃப்ரைட் ரைஸு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேம்மா. நன்றி, வணக்கம்.